ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic the lazy man's way to riches. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு டொனேஷன் கட்டி எல்கேஜில இருந்து பத்தாவது வரைக்கும் ஃபெயில் ஆகாம படிச்சு பத்தாவதுல ஈஸியான குரூப் எல்லாம் விட்டுட்டு இந்த குரூப் எடுத்தாதான் இன்ஜினியர் ஆக முடியும்னு கஷ்டமான குரூப் எடுத்து பிசிக்ஸுக்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், மேக்ஸுக்கு ஒரு டியூஷன் ரோடு ரோடா அலைஞ்சு போதும் போதும் புரியுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு கடுமையா உழைச்சு கொஞ்சம் காசு சம்பாதிக்கிறதுக்கு ஸ்மார்ட்டா ஈஸியான வழியை சூஸ் பண்ணிட்டு போயிருங்க. கொஞ்சம் யுக்தியோட யோசிச்சா கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பெரிய லாபத்தை பார்க்க முடியும். இதை பத்தி தான் author Joe Karbo the lazy man's way to riches புக்ல சொல்லியிருக்காரு. இந்த புக்ல இருக்க கண்டென்ட்டை விட இந்த புக்கை விற்கிறதுக்கு பண்ண மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கும் ரொம்ப கடுமையா உழைக்காம ஸ்மார்ட்டா சம்பாதிக்கணுமா? இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை கேளுங்க. லாஸ்ட்ல மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பத்தி சொல்லியிருக்கேன். நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆல்ரைட், சரி, அப்படி என்னதான் இந்த புக்ல சொல்லியிருக்காரு? சோம்பேறியா இருக்க ஒருத்தன் எப்படி யோசிச்சு பணக்காரனா ஆகலாம்? ஜோ கார்போ தன்னோட மனைவி அப்புறம் எட்டு குழந்தைகளோட வாடகை வீட்டுல இருந்தாரு. அதுவும் அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் மோசமானவங்க. ஐம்பதாயிரம் டாலர் கிட்ட கடன் இருந்தது. காரை வேற சரி பண்ணணும். இந்த சூழல்ல காசு கிடைக்க எந்த முட்டாள்தனமான ஐடியாவை கூட நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடயே இருந்தாரு. அப்ப அவரோட ஃப்ரெண்டு, நீ மென்டல் கண்டிஷனிங்க ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாரு. நானும் என்னோட வேலைக்காக ட்ரை பண்ணேன், செம்மையா ஒர்க் ஆச்சு, நீ ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னதும் இழக்கிறதுக்கு எதுவும் இல்ல, காசா பணமா, சும்மா மனசுல யோசிக்கிறது தானே அப்படின்னு ட்ரை பண்ணாரு ஜோ கார்போ. முதல்ல ஒரு பேப்பர் எடுத்து அவரோட இலக்கெல்லாம் எழுதினாரு. என்கிட்ட செவன்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் மதிப்புள்ள வீடு இருக்கு. அதுவும் தண்ணிக்கு மேல கட்டப்பட்ட ஒரு வீடு. என்னோட பில்ஸ் எல்லாம் ஏற்கனவே கட்டியாச்சு. நான் வருஷத்துக்கு ஒரு லட்சம் டாலர் சம்பாதிக்கிறேன். இப்படி அவரோட இலக்கெல்லாம் எழுதினாரு. இத மனசுக்குள்ள ஆழமா பதிச்சுக்கிட்டே வந்தாரு, நம்புனாரு. அவர் நினைச்ச மாதிரி எல்லாமே நிஜமாக ஆரம்பிச்சது. நான் என்ன பண்ணேங்கிறத the lazy man's way to riches அப்படிங்கிற சிம்பிள் புக்ல எழுதி அதுலயும் பயங்கரமா சம்பாதிச்சாரு. இந்த உலகத்துல எது வேணும்னாலும் அதை நீங்க அடைய முடியும்னு இந்த புக் வெளிப்படுத்துச்சு. கார்போ பன்னெண்டு வருஷமா டெலிவிஷன் இண்டஸ்ட்ரிக்கு விளம்பரம் பண்ணி கொடுக்குற ஏஜென்சியை நடத்திட்டு இருந்தாரு. நல்லாதான் நடத்தினாரு. ஆனா தனக்குன்னு சொந்தமா ஒரு டிவி ஷோ ஆரம்பிச்சப்போ அவரு தோத்து போயிட்டாரு. ஆனா இந்த தோல்விதான் எனக்கு நடந்த பெஸ்டான விஷயம். ஏன்னா இதுதான் என்னை எதை வேணாலும் ட்ரை பண்ண வச்சது. அப்படி மென்டல் கண்டிஷனிங்கை ட்ரை பண்ணி தான் மனசார நம்பின எதை வேணா அடைய முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. டைனா சைக்கை உருவாக்குனாரு. அவர் கண்டுபிடிச்ச கோல் செட்டிங் சிஸ்டமுக்கான பேர் தான் இந்த டைனா சைக். டைனமிக்ஸ் அப்புறம் சைக்காலஜி ரெண்டையும் ஷார்ட் பண்ணி டைனா சைக்குன்னு வச்சுட்டாரு. அதாவது ரொம்ப முக்கியமான சில ப்ராசஸ் அப்ளை பண்ணி வெற்றி அடைறதுக்கான பயிற்சி இது. இதுக்கு இயற்கை விதிகள் பத்தி கொஞ்சமா புரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த விதிகள் எல்லாம் மின்சார விதிகள் மாதிரி நியூட்ரலான ஃபோர்ஸ் தான். ஆனா இதை சரியாவும் பயன்படுத்தலாம், தவறாவும் பயன்படுத்தலாம். இதை தொடர்ந்து நம்ம சரியா யூஸ் பண்ணிட்டு வரப்போ வாழ்க்கையை பெட்டரா மாத்த முடியும். இந்த சிஸ்டம்ல நம்ம முதல்ல செய்ய வேண்டியது நமக்கு எக்ஸாக்டா எது வேணுமோ அதை கண்டுபிடிக்கணும். முடிவு என்னவோ அதை கண்டுபிடிக்கணும். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்க முடியாது. முன்னாடி இந்த இடத்துக்கு தான் நான் போகணும்னு முடிவு பண்ணி எல்லா ப்ராசஸும் முடிச்சாதான் ஏர்போர்ட்டுக்குள்ளே விடுவாங்க. சோ உங்களுக்கு என்ன வேணும் யோசிங்க, உங்களே கேட்டு பாருங்க. இது இருந்தா நல்லா இருக்குமே, எனக்கு இது கிடைச்சிருக்கணும், இப்படி ஏதாவது யோசிச்சிருப்பீங்க, கரெக்டா? அதெல்லாம் என்னன்னு லிஸ்ட் பண்ணி எழுதுங்க. பொறுமையா உட்காந்து உங்களுக்கு வாழ்க்கையில என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எழுதுங்க. இதை தான் உங்க மைண்டுக்கு சஜஷனா கொடுக்க போறீங்க. ஒன்ஸ் நீங்க எழுதிட்டாலே அதை நிஜமான ஃபீல் மாதிரி ஆகும் தான். அதிகமா கேட்கணும். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஜாக்பாட் அடிக்கணும். சும்மா எக்ஸ்ட்ரா கிடைச்சா ஓகேவா இருக்குங்கிற விஷயங்களை கேட்காம பெஸ்டானதை, பெரிய விஷயத்த கேட்கணும். ஆனா வைக்கிற இலக்குகள் தெளிவானதா இருக்கணும். இல்லைன்னா இதுல வெற்றி கிடைக்காது. உங்களுக்கு என்ன வேணுமோ, எது அவசியமான தேவையா இருக்கோ அது மட்டும் தான் இந்த ப்ராசஸ்ல ஹைலைட் ஆகும். அதை நீங்களே தான் பண்ணுவீங்களும் கூட. நிறைய மக்கள் கடுமையா உழைப்பாங்க, ஆனா தெளிவான இலக்குகள் இருக்காது. இலக்குகள் தெளிவா இருந்தா கொஞ்சம் எஃபர்ட்லயே நிறைய விஷயங்களை அடைய முடியும். இது லேசி வே தான், சோம்பேறித்தனமான வழிதான். ஆனா கொஞ்சம் வேலைகளை நீங்க செய்யணும். R S V P, read, study, visualise, perform. நீங்க எழுதின இலக்குகளை வாசிக்கணும். அப்புறம் அதை படிச்சுட்டு மனசுல பதிய வைக்கணும். அப்புறம் அதை கற்பனை பண்ணணும். இதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். கொஞ்சமான எஃபர்ட் தான், உட்காந்த இடத்துல பண்ண போறீங்க. சில ஆக்ஷன்ஸுக்கு மட்டும் நீங்க எழுந்துக்க போறீங்க. பயிற்சி பண்றப்போ காலையில எழுந்ததும் முதல் வேலையா நீங்க உங்க இலக்குகளை எழுதி வச்சிருப்பீங்கல்ல, அந்த பக்கத்தை எடுத்து நல்லா சத்தமா வாசிக்கணும். ஒவ்வொரு நைட்டும் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியும் சத்தமா வாசிச்சுட்டு கண்ணை மூடிட்டு அதை கற்பனை பண்ணிக்கிட்டே படுத்துருங்க. நீங்க எழுதுற இலக்குகள் எல்லாமே பிரசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும். குறிப்பிட்டு எழுதணும். என்கிட்ட ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு இருக்கு, என்கிட்ட கார் இருக்கு, இப்படி சொல்லாம என்கிட்ட பிஎம்டபிள்யூ கார் இருக்கு, அதோட மாடலையுமே குறிப்பிட்டு சொல்லுங்க. நீங்க சத்தமா ரீட் பண்ற விஷயங்கள் இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி இருக்கலாம். இப்போதான் அப்படி இருக்கும். ஆனா நீங்க தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கப்போ உங்களே அறியாம நீங்க ஏத்துக்க ஆரம்பிப்பீங்க. மனசார அக்செப்ட் பண்ணுவீங்க. பிஎம்டபிள்யூ கார் வாங்குறதெல்லாம் சப்ப விஷயம்னு ஃபீல் ஆகும். நம்மளோட ஆழ் மனசு எதை சொன்னாலும் நம்பிரும். எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்காது. இதுன்னா இதான்னு அப்படியே அதை ஏத்துக்கும். இந்த பயிற்சியை நீங்க செய்ய செய்ய நீங்க எதை நம்புனீங்களோ, நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது உங்களோட நிஜ வாழ்க்கையில பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் நிறைய மக்களுக்கு தன்னை பத்தியே தெளிவா தெரியறதில்ல. நீங்க உங்களை பெஸ்டா பார்க்கணும். செல்ஃப் இமேஜ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, இதெல்லாம் தான் நான், இப்படி உங்களை பத்தி ஒரு இமேஜை நீங்க உருவாக்கி வச்சுக்கணும். அதுதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணுமா இல்ல தோல்வி கிடைக்கணுமான்னு வெளிப்படுத்தும். பயம் இது நம்மளோட சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சிரும் தான். இதை வச்சுதான் நம்ம வாழ்க்கையோட பல விஷயங்களை கட்டமைச்சு நம்ம வச்சிருப்போம். ஒரு தடவை போஸ்ட் மரங்கிட்ட நின்னப்போ ஷாக் அடிச்சிருக்கும். அதுல இருந்து போஸ்ட் மரங்கிட்ட நின்னாலே ஷாக் அடிக்கும்னு ஒரு பயம் வர ஆரம்பிக்கும். ஒரு வாட்டி பிசினஸ்ல தோத்துருப்போம். இந்த பிசினஸ் எல்லாம் நமக்கு செட்டே ஆகாது, தோல்விதான் கிடைக்கும்னு பயத்துல இனி பிசினஸே ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஆனா இந்த பயத்தை மாத்தி அமைக்க முடியும். நம்மளோட சுய நினைவுக்கு இந்த பயத்தை காட்டாம வெறும் பாசிட்டிவான விஷயங்களை காட்டினா அது அப்படியே ஆழ் மனசுக்கு இன்ஃபர்மேஷனை அனுப்பிடும். ஆழ் மனசுக்குள்ள இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி உங்களுக்கு எது வேணுமோ அதை பயம் இல்லாம அடைய வைக்கும். உங்களை பத்தி இப்ப உட்காந்து யோசிங்க. உங்களை பத்தி ஒரு புது நம்பிக்கையை உருவாக்குங்க. உங்களை பத்தின ஒரு இமேஜை கட்டமைங்க. நீங்க தன்னம்பிக்கையான ஆளு, திறமசாலி, எப்போ எனர்ஜியோட இருக்கவங்க, இந்த மாதிரி உங்களை ஒரு படமா கற்பனையில வரைஞ்சு அதை அப்படியே ஆழ் மனசுக்குள்ள பதிச்சிருங்க. இப்படிதான் நான் என்னோட ஆசைகளை அடைஞ்சேன்னு சொல்லிட்டு இருந்த ஜோ கார்போ திடீர்னு ரூட்டை திருப்பி எப்படி நீங்க சூப்பரா மார்க்கெட்டிங் பண்ணலாம், ஈர்க்கக்கூடிய விளம்பரங்களை எழுதலான்னு ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க ஒரு ப்ராடக்டை விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல சர்வீஸ் பண்றதா இருந்தாலும் சரி, முதல்ல அதுக்கான விளம்பரத்தை ஈர்க்கிற மாதிரி உருவாக்கிட்டா வேண்டியதெல்லாமே ஒவ்வொன்னா கிடைக்கும். மார்க்கெட்டிங் தான் உங்களோட பிசினஸுக்கான ஆணிவேர். மனசார எல்லா கற்பனைகளையும் செஞ்சுட்டோம், ஆனா வெளியில ஆக்ஷன்ஸா சில ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும்ல. ஜோ கார்போ இந்த புக்கை எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே சூப்பரா விளம்பரம் பண்ணி அப்பவே புக்கு வாங்குறதுக்கான ஹைப்பை ஏத்திட்டாரு. சரி, இப்ப இந்த புக்கோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பார்க்கலாமா? இந்த புக்கை ரிலீஸ் பண்ணப்போ நைன்டீன் செவன்டி த்ரீ அந்த டைம்லலாம் விளம்பரம் பண்ண நியூஸ் பேப்பர்ஸ், நோட்டீஸ் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் தான் இருந்துச்சு. இந்த புக்கை விற்கிறதுக்கு சிம்பிளான விளம்பரம் தான் பண்ணாரு. ஆனா அது பவர்ஃபுல்லா இருந்தது. அதுல என்னெல்லாம் இருந்ததுன்னு சொல்றேன். முதல்ல புக்கோட தலைப்பு The Lazy Man's Way to Riches, சோம்பேறியா இருக்க ஒருத்தன் பணக்காரன் ஆகிறதுக்கான வழிகள். இந்த டைட்டிலே பல மக்களை வாங்க வச்சிருக்கோம். கீழே சப் ஹெட்லைன்ல நிறைய மக்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கே தங்களோட வாழ்க்கைய பிஸி ஆக்கிக்கிறாங்க, வாழ்க்கைய வாழ சம்பாதிக்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதை நான் சொன்னதும் உங்களுக்கு என்ன தோணுது? ஓகே, ஈஸியா பணம் சம்பாதிக்க வழி சொல்லித்தர போறாங்கன்னு தானே தோணுது. இந்த விளம்பரத்தை வெவ்வேறு சேல்ஸ் டீம் மாதிரியெல்லாம் கொடுக்கல, நேரடியா இந்த விளம்பரத்தை பார்த்தே மக்கள் புக்கை வாங்குற மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. இது நைன்டீன் செவன்டி த்ரீல வந்த புக்கு. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே ரேர். பொதுவா எல்லாரும் வெவ்வேறு சேல்ஸ் லெட்டர்ஸ் ஏற்பாடு பண்ணி அது மூலமா தான் விற்பாங்க. ஆனா இவரு டிரெக்டாவே வித்தாரு. அப்புறம் ஒரு கேரண்டி கொடுத்தாரு. புக்கை கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட பத்து டாலர்ஸ் செக்கு இல்ல மணி ஆர்டர் மூலமா அனுப்ப சொல்லிட்டாரு. அந்த செக்கு கேஷ் ஆகுறதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒரு நாட்கள் அப்படியே இருந்துச்சு. இதனால கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனும் பெட்டரா இருந்துச்சு. வெறும் பிரிண்ட் பண்ண விளம்பரத்தினாலேயே மூணு மில்லியன் காப்பீஸுக்கும் மேல இந்த புக்கு விற்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் டாலர் ரெவன்யூ ஒரே ஒரு விளம்பரம். அதுவும் அந்த காலத்துல பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, புக்கை எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விளம்பரத்தை ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ படங்களெல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி சாங் ப்ரொமோஷன், ட்ரெய்லர் விட்டு ஹைப் ஏத்துறாங்களே, அந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் மாதிரி விளம்பரத்தை ரெடி பண்ணிட்டாங்க. செம்ம ஹைப்பு ஏத்தி விட்டாங்க. சிம்பிளா ஹெட்டிங்கை வச்சு என்ன சொல்ல வரமோ அதை தெளிவா சொல்லிடணும். ஆடியன்ஸோட அடிப்படை தேவைகள் என்னவா இருக்குன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி விளம்பரம் பண்ணணும். சந்தானம் ஒரு படத்துல ஜேர்னலிஸ்டா இருப்பாரு. பொணத்தோட வாயில பீடி வைப்பாரு. ஏன்னு கேட்டா பீடியுடன் கடந்த பாடின்னு ஹெட்லைன் போட்டா செம்ம ஆர்வமா வாங்கி படிப்பாங்கன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் ஒரு விளம்பரம், அதுவும் சிம்பிளா இருக்கணும். என்ன தேவையோ அதை அந்த விளம்பரத்துல கொடுக்கணும். இந்த சிம்பிளிசிட்டி தான் ஜோ கார்போவோட புக்கை செம்மையா சேல் பண்ண வச்சது. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது நம்பர் ஒன், நம்ம பொருளை விட நம்ம சர்வீஸை விட அது எப்படி இருக்கும், அது என்னன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கணும். நம்ம ப்ராடக்டை பார்த்து மக்கள் எக்ஸைட் ஆகணும். அடுத்து நம்பர் டூ, கேரண்டி கொடுங்க. கார்போ என்ன பண்ணார் தெரியுமா? புக்கை வாங்குற மக்கள் கிட்ட செக் அப்புறம் மணி ஆர்டர் மூலமா முன்னாடியே பத்து டாலர் வாங்கிட்டாரு. ஆனா முப்பத்தி ஒரு நாள் வரைக்கும் அந்த கேஷை மாத்தல. புக்கை வாங்கினவங்க இந்த புக்கு நல்லா இல்ல, நான் ரிட்டர்ன் பண்றேன்னு சொன்னா இந்த செக்கை அப்படியே ரிட்டர்ன் அனுப்புற மாதிரி கேரண்டி கொடுத்தாரு. சோ நாமளுமே இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி சில கேரண்டிஸை கொடுக்கணும். இதுதான் மார்க்கெட்டிங்ல ரொம்பவே முக்கியமான விஷயம். இதனால நமக்கு தான் லாஸ் நினைக்காதீங்க. நீங்க போடுற ரூல்ஸும் உங்களுக்கு லாபம் தர மாதிரி இருக்கணும். பொதுவா நிறைய மக்கள் எனக்கு வேண்டான்னு ரிட்டர்ன் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஜோ கார்போ கிட்ட வெறும் பத்து சதவீத மக்கள் தான் அவருக்கு ரிட்டர்ன் பண்ணி காசு கேட்டாங்களாம். ஆனா கேரண்டின்னு ஒண்ணு கொடுத்தா நிறைய மக்கள் வாங்குவாங்க. கார்போ தன்னோட விளம்பரத்துல நானும் உங்களை மாதிரி சாதாரண ஆள் தான்னு மென்ஷன் பண்ணிருப்பாரு. சோ நம்மள மாதிரி ஒருத்தன் தான் இதை பண்றான்னு விளம்பரம் படிக்கிறவங்கெல்லாம் அவரை கற்பனை பண்ண ஆரம்பிச்சாங்க. தன்னை மாதிரியே இருப்பாருன்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. பொருளையும் வாங்கிட்டாங்க. நம்மள மாதிரி ஒருத்தனை நினைக்கிறோம்னா அவனை நம்பிக்கையான ஆளுன்னு தானே நம்ம நினைப்போம். சோ வாங்குறவங்க அவங்கள மாதிரியே உங்களை பார்த்தா கண்டிப்பா கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி வாங்குவாங்க. இதுதான் ஒரு ட்ரிக்கு. அப்புறம் உங்களோட விளம்பரங்கள் எல்லாம் வித்தியாசமான இடங்கள்ல இருக்கணும். கார்போ தன்னோட புக்கை பத்தி பாப்புலர் சயின்ஸு, டைமு இந்த மாதிரி மக்கள் எதிர்பார்க்காத இடங்கள்ல விளம்பரம் பண்ணாரு. இது என்னடா புதுசா மேகசின்ல புக்கை பத்தியெல்லாம் விளம்பரம் வந்திருக்கே, அதுவும் வித்தியாசமா இருக்கேன்னு மக்களோட கவனம் ஈர்க்கப்பட்டுச்சு. சோ கூட்டத்துல தனி ஒருவனா தனித்து நிக்கணும், நம்மளோட ப்ராடக்ட் தனியா தெரியணும், அப்படி ஒரு விளம்பரம் பண்ணணும். கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்பவே முக்கியம். அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும். அவங்க கிட்ட ஃபீட்பேக் கேட்டு ஏதாவது முன்னேற்றம் வேணும்னா செஞ்சுக்கணும். இதுதான் உங்களோட ப்ராடக்டை இன்னும் நல்லா விற்க வைக்கும். கடைசி டிப், நீங்களே எல்லாம் பண்ணுங்க. நிறைய மக்கள் யாராவது பப்ளிஷர் கிடைக்க மாட்டாங்களா, நம்ம புக்கை பப்ளிஷ் பண்ண மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணுவாங்க. ஆனா ஜோ கார்போ தானே எழுதி தானே விளம்பரம் பண்ணி தானே பப்ளிஷ் பண்ணாரு. அவருக்கு மெயிலும் பண்ணிக்கிட்டாரு. முதல் ஆக்ஷனா இதை செஞ்சாரு. எல்லாத்தையுமே அவரே மனசார நம்பி பண்ணாரு. மில்லியன் கணக்குல புக்ஸ் விற்கப்பட்டுச்சு. ஒரு ஆக்ஷன் எடுக்காம இது நடந்திருக்கவே செய்யாது. சோ நம்ம மனசார நம்பி கற்பனை பண்ணி அதுக்காக சின்ன எஃபர்ட் போட்டா போதும். மத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்களுக்கு என்ன தேவைன்னு யோசிச்சா அதையே செஞ்சு அவங்க கவனத்தை ஈர்க்க முடியும். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அடையணும்னா உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கணும். மத்தவங்களுக்கு வேண்டியதை கொடுக்கணும்னா அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ இதுதான் அந்த லேசி வே. இந்த புக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம channels Beyond Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.